அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பை பார்க்கலாம். குரோதி வருடம் தை மாதம் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் January பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்று சங்கட சதுர்த்தி, கீழ் நோக்கினால் கருத்தில் கொள்ளணும். நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு இருபத்தி நாலு வரை மகம், பின்பு பூரம். திதி இன்று காலை ஐந்து முப்பத்தஞ்சு வரை திருதிகை, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து மரண யோகம், சித்த யோகம் கருத்தில் கொள்ளணும். சந்திராஷ்டிரம் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டிர நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு மகரம். நல்ல நேரம் காலை ஒம்பது முப் முப்பது முப்பது டு பத்து முப்பது, மாலை நாலு முப்பது டு அஞ்சு முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது டு ஒன்று முப்பது, மாலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது. ராகு காலம் காலை பத்து முப்பது டு பன்னெண்டு. யமகண்டம் மாலை மூணு டு நாலு முப்பது. குளிகை காலை ஏழு முப்பது டு நாலு முப்பது கருத்தில் கொள்ளுங்க. அதாவது குளிகை காலை ஏழு முப்பது டு ஒன்பது மணி. சூலம் வந்து மேற்கு. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா, அதாவது கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மேசம் இன்று வந்து நாள் சரியில்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் அமைதியாக இருந்துட்டுனாவே இந்த நாள் சிறப்பான நாளாக அமைச்சிக்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. ரிஷபத்தை பொறுத்த மட்டும் நாள் அவங்களுக்கும் சரியில்லை, எதுக்கு எடுத்தாலும் தேவைப்படாமல் பயம் வரலாம், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மிதுனத்தை பொறுத்த மட்டும் நாள் அவங்களுக்கு சுமாராக இருக்குது. எடுத்துக்கிறதால் கழிப்பும் சலிப்பும் ஏற்படும். நீங்கள் அமைதியாக இருக்கிறது மிகவும் சிறப்பு. உணவு கட்டுப்பாடு தேவை. கடகத்தை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு நாள் வந்து அவங்களுக்கும் நாள் சுமாராக தான் இருக்குது, கவனம் தேவை, அலைச்சல் அதிகமாக இருக்கும். சிம்மத்தை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக இருக்குது, ஆனால் தொட்டதெல்லாம் தடங்களாக போகும், கருத்தில் கொள்ளுங்க. கன்னியை பொறுத்த மட்டும் நாள் அருமையாக இருக்குது, அவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான், உயர்வு அதிகமாக கிடைக்கும், செல்வம் அதிகமாக கிடைக்கும். துலாமை பொறுத்த மட்டும் நாள் அருமை, அவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும், சுகமும் அதிகமாக இருக்கும், மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் நாள் அருமையாக இருக்குது, அவங்களுக்கு இரட்டிப்பு லாபம், தொட்டதெல்லாம் நன்மைகளே முடியும், கருத்தில் கொள்ளணும். தனுசை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக இருக்குது, தேவையில்லாமல் கோவப்படுவீங்க, நீங்கள் பார்த்து கவனமாக இருக்கணும். மகரத்தை பொறுத்த மட்டும் விவேகம் அதிகமாக இருக்கும், நாள் சுமாராக தான் இருக்குது, மனக்குழப்பங்கள் ஏற்படலாம், அதனால கவனம் தேவை. கும்பத்தை பொறுத்த மட்டும் நாள் மிக மிக அருமை, நன்மையே நடக்கும். மீனத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் சிறப்பான நாள், நீங்கள் மற்றவங்களுக்கு உதவலாம், உங்களுக்கும் மற்றவங்க உதவலாம், கருத்தில் கொள்ளுங்க. இந்த சந்திராஷ்டம ராசி தனுசு மகரம் மிகவும் கவனமாக இருக்கணும், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.